தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. எனது யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர். பெண்கள் ஆஞ்சநேயரை பூஜை செய்யலாமா? ஆஞ்சநேயர் பிரம்மச்சாரி கடவுள் அப்படின்னு சொல்கிறோமே, பெண்கள் ஆஞ்சநேயருக்கு அருகில் சென்று பூஜைகள் செய்து வழிபாடு பண்ணலாமா? ஆஞ்சநேயரோட விக்கிரகம் சிலைகளை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாமா? செய்யலாங்க, கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கணுங்க. ஆஞ்சநேயர் தெய்வ சக்தி வாய்ந்தவர். அவரையும் கடவுள்களில் ஒருவராக எண்ணி பாவிக்கிறோம். இதில் ஆண் பெண் பேதங்கள் இன்றி ஆஞ்சநேயர், ஐயப்பன் முதலாக இறை சக்திகள் பிரம்மச்சாரி விரதம் கொண்டவர்களாக இவர்களை பெண்கள் வழிபடக்கூடாது என்று கருத்தினை ஏற்பதற்கில்லை. சபரிமலையை தவிர இதர ஐயப்பன் ஆலயங்கள் பெண்கள் சென்று வழிபட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். சபரிமலையில் கூட மாதவிலக்கு நின்ற பெண்களை அனுமதிக்கிறார்கள். இறை சக்திகள் பிரம்மச்சாரி விரதத்திற்கு பின்னாலுங்க பல ஆன்மீக ரகசியங்களும் இருக்குதுங்க. பெண்கள் இந்த சக்தியை பூஜிப்பதால் அவர்களை வழிபடுவதாலும் இறை சக்திகளின் விரதம் ஒருபோதும் களங்கமாகாதுங்க. பொதுவாக ஆஞ்சநேயர் மன உறுதியையும் தரவல்லவருங்க என்பது ஆன்மீகவாதிகளின் கருத்து. பெரும்பாலான பெண்கள் மனதளவில் அடிக்கடி பயமும் மன உறுதியும் குறைபவர்களாக பெண்கள் இருப்பதனால் பெண்கள் ஆஞ்சநேயர்களை செவ்வாய்க்கிழமை வழிபாடு பண்ணும்போது மன தைரியங்களை உங்களுக்கு அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதனால் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது நல்லதுங்க. பரமேஸ்வரன் அம்சம் என்று கருதும் ஆன்மீகவாதிகளின் மத்தியில் நிலவுகிறது. பொதுவாக பலசாலியாக இருப்பவன் அறிவாளியாக இருப்பதில்லை, அறிவாளியாக இருப்பவன் பலசாலியாக இருப்பதில்லைங்க. உடல் வலிமை குன்றியவனாக இருப்பதன் அதனால் உடல் வலிமை பெற்று புத்தி கூர்மை ஒருங்கே இணைய பெற்று இந்த அற்புத இறைசக்தி பெண்கள் பூஜிப்பதனால் கிடைக்குங்க. ஆஞ்சநேயரை வழிபட்ட பெண்கள் புத்திசாலிகளாகவும் மனதளவில் ஒன்றுபட்டு திடகாத்திரமாக இருக்க அமைப்புகள் கொடுக்குங்க. அதனால் ஆண் பெண் பேதமின்றி ஆஞ்சநேயரை வழிபாடு செய்ய தைரியத்தை கொடுப்பாருங்க ஆஞ்சநேயர். இந்த சனி தோஷங்கள் இருந்து உங்களுக்கு விடுபட நிலையிலும் தொடர்ந்து ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாட்டுங்க. 2 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கோணுங்க. 16 சுற்று ஆஞ்சநேயரை சுற்றணுங்க. அடி மேலே அடி வச்சுங்க ராம் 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 அப்படின்னு 16 சுற்று சுற்றி போட்டு வந்தீங்கன்னா இந்த ஆஞ்சநேயருடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.